ராஜா சாப் அப்படின்ற படத்தை பற்றி அப்டேட் வந்துட்டு தான் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதில் பிரபாஸ் நடிச்சிருக்காரு. பீப்புள் மீடியாவுடைய ப்ரொடக்ஷனில் இந்த படம் உருவாகியிருக்கு, மாருதியோடைய இயக்கத்தில். சரி, இதில் நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா ஆதி புருஷ் அப்படின்ற திரைப்படம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். யாருமே இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டியை ஏற்படுத்தின திரைப்படம். ஆனால் இந்த படம் நினைச்ச அளவுக்கு போச்சா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி இருக்க தான் செய்யுது. சரி, அது கூட பரவாயில்ல. ஆனால் கதையாக இந்த படம் நல்லா தான் இருக்குது, மேக்கிங்காக இந்த படம் கொஞ்சம் இன்னும் பெட்டர்மெண்ட் பண்ணிருக்கலாம். பிரபாஸோடைய நடிப்பு, எல்லாருடைய நடிப்புமே அட்டகாசம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு குறை இந்த படத்தில் பட்டுருச்சு. இப்போ ஆனால் 140 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த பீப்புள் மீடியாவுக்கு நஷ்டமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இந்த படத்துக்காக பிரபாஸ் வாங்கின சம்பளம் கொஞ்சம் கொடுத்தாரு அப்படின்லாம் நிறைய பேச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்காகவே தான் இப்போ இந்த ராஜா சாப் திரைப்படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதுதான் இப்போ கசிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் பேச்சா. என்னன்னா ஆல்ரெடி பீப்புள் மீடியா ப்ரொடக்ஷன் நல்ல மரியாதை வச்சிருக்காங்க பிரபாஸ் மேலே, அண்ட் அதையும் அவர் காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த ராஜா சாப் திரைப்படத்துடைய தயாரிப்பு வேலையை அப்படியே பீப்புள் மீடியா கிட்ட கொடுத்தாங்க. அண்ட் இந்த படத்தில் பிரபாஸ் கொஞ்சம் கூட சம்பளமே வாங்கலை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பீப்புள் மீடியாக்காகவே பண்ணியிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஒரு நடிகனா இது பண்ணுறதுன்றது அசாத்தியமான ஒரு விஷயம். ஏன்னா தன்னுடைய சுயநலத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சில பேர் மட்டுமே தான் இப்படி பணம் போடுறவங்களும் ஏமாந்துடக்கூடாது, அவங்களுக்கு நஷ்டமாயிடக்கூடாது அப்படின்றத பற்றி யோசிப்பாங்க. அதனால் அவங்களுக்காகவே இந்த திரைப்படம் பண்ணியிருக்கிறதாவும் படத்துக்கு சல்லி பைசா வாங்கலைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த படம் கண்டிப்பாக ஒரு ப்ரொடக்ஷன் வைஸ் பார்க்கும்போது ஒரு பெரிய பட்ஜெட் படமாகவும் ஒரு நல்ல வசூல் கொடுக்கக்கூடிய திரைப்படமாகவும் அமையும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஹாரர் காமெடி சப்ஜெக்ட் எப்பவுமே ஹிட் ஆகும். இது ஹாரர், ரொமான்டிக் அண்ட் காமெடி அப்படின்னு கலந்த ஃபியூஷனாக இருக்கிற கதைக்களம்னால கண்டிப்பாக ராஜா சாப் திரைப்படம் கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. டி சீரிஸ் அண்ட் ரெட்ரோஃபிலிஸ் சேர்ந்து ஆதிபுருஷ் திரைப்படத்தை உருவாக்கியிருப்பாங்க. அந்த நஷ்டத்துக்கே முடிஞ்ச அளவுக்கு பிரபாஸ் ஈடு கட்டினாரு. ஆனால் தெலுங்குக்காக வெறும் வாங்கி வித்தாங்க இந்த பீப்புள் மீடியா ப்ரொடக்ஷன்ஸ். அதனால அப்படி தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு இந்த திரைப்படம் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதனால, தெலுங்கு ஆடியன்ஸ் யாரும் தியேட்டருக்கு வராதனால பீப்புள் மீடியாவுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த லாஸை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு திரைப்படத்தையே கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ இணையத்துல நிறைய விஷயங்கள் வைரல் ஆகிட்டு இருக்கு பிரபாஸை பத்தி. நாகார்ஜுனா திரைப்படமான நாசாமி ரங்கா, அப்புறம் தி கோஸ்ட், இது ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆனாலும் படங்கள் நாகார்ஜுனுடைய ஃபேன்ஸை பெருசாக சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படங்கள் எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி வரும்னு எதிர்பார்த்தா எக்ஸ்பெக்டேஷன் லெவல் கூட வரலையேப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. ஆனால் அதோட விடுவாரா, அடுத்தடுத்த கதையை ரொம்ப சிறப்பாக பண்ணும் அப்படின்றதுக்காகவே சூஸ் பண்ண ஒரு கதைக்களம் இந்த குபேரா அப்படின்னு சொல்லலாம். சேகர் கம்முலாவுடைய இயக்கத்தில் இந்த குபேரா திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கு நிறைய பாராட்டுக்கள் அண்ட் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி வரிசையாக அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. என்னதான் எக்ஸிஸ்டிங்காக பல வருஷமான ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அப்போ ஹிட் கொடுத்தா மட்டுமே தான் அப்போ நமக்கு மரியாதை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இப்போ ஃபீல்டே. அதனாலேயே கான்ஸ்டன்ட்டாக எல்லாருமே ஹிட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க. ஹிட்டை தாண்டி ஒரு நல்ல கதைக்களம் ரசிகர்களுக்காக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் நிறைய நடிகர்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நாகார்ஜுனா ஆட் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த திரைப்படமே தமிழில் ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்னும் போது கூலி திரைப்படத்தில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இணைஞ்சு நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அந்த திரைப்படத்துக்கும் ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கிறதுனால தமிழில் ஹிட்டு, நாகார்ஜுனா அவர்கள் இருக்கிறதுனால தெலுங்குல ஹிட்டு அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் மாறி மாறி லாங்குவேஜஸ்ல ஹிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால டோட்டல் பேன் இண்டியா திரைப்படமாக உருவாகக்கூடிய இந்த கூலி திரைப்படம் எல்லா லாங்குவேஜ்லையுமே ஒரு நல்ல வசூல் கொடுக்கக்கூடிய திரைப்படமாக அமையும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. ஜெயம், உன்னாலே உன்னாலே, அன்னியன் இந்த மாதிரியான படங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க சதா. ஆனால் அதுக்கப்புறமா என்ன திரைப்படங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் படமே இல்லை, நான் சினிமா விட்டே விலகிட்டேன், ஃபுல் டைமாக நான் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி சினிமாலேருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக அவங்களுடைய வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். ஆனால் இவங்களுக்கு இன்னும் மேரேஜே ஆகலையே அப்படின்ற மாதிரி கேட்டால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என் வாழ்க்கை ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படியே காடுகளோடையே ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், கல்யாணன்ற வார்த்தைக்கே இங்கே இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்களாம். திரும்ப அவங்க சினிமாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு நல்ல கதைக்களம் வந்தால் மேபி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் திடீர்னு ஃபீல்ட் அவுட் ஆவாங்க, அப்புறம் ஒரு மறுபடியும் சூப்பர் கம்பேக் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டைம் மேபி சதாக்கும் வரலாம் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. ஆனால் இப்போதைக்கு அவங்க நிறைய நாடுகளுக்கு பயணித்து நிறைய நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுவே அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னல் முரளி, கோதா இந்த மாதிரியான திரைப்படங்கள் மூலியமா பாசில் ஜோசப் ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்ற மாதிரியான பேர் வாங்கினார்னு சொல்லலாம். அப்புறம் ஜே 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 ஹே, குருவாயூர் அம்பல நடையிலே இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாமே ஒரு நல்ல நடிகன் அப்படின்ற மாதிரியான பேரை பாசில் ஜோசப் வாங்கி கொடுத்தது. வருஷத்துக்கு ஒரு 4 படம் 5 படம் அப்படின்னு சொல்லி வரிசையாக ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருக்காரு. ஆனா இவருடைய இயக்கத்துல அடுத்ததான் ஒரு நல்ல திரைப்படம் உருவாக போகுது. மலையாள இண்டஸ்ட்ரியில மின்னல் முரளி மாதிரியான ஒரு சூப்பர் ஹீரோ திரைப்படம் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு நல்ல கம்மி பட்ஜெட்ல தரமான ஒரு திரைப்படத்தை கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். டொவினோ தாமஸ் இதெல்லாம் கதாநாயகனா நடிச்சிருப்பாங்க. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி இந்த திரைப்படம் அவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆல் இண்டஸ்ட்ரியுமே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு சூப்பர் ஹீரோ கதைக்களமா இந்த திரைப்படம் உருவாகி இருக்கும். அதான் மின்னல் முரளி. இதே மாதிரி ஒரு நல்ல சூப்பர் ஹீரோ கதை எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லாருடைய ஃபேவரட்டான, குறிப்பா 90s கிட்ஸோடைய ஃபேவரட்டான சக்திமான் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒத்த கால்ல நிற்கிறாரு. ஆனா முன்னாடி சொன்னது என்னன்னா அல்லு அர்ஜுன் இதுல கதாநாயகனா நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ ரன்வீர் சிங்கோடைய நடிப்புல மட்டுமே தான் சக்திமான் உருவாகும், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படின்ற மாதிரி பாசில் ஜோசப் அப்படி உறுதியா சொல்லிட்டாங்க. அதனால கண்டிப்பா இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய அளவுல ரசிகர்களை கவரும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. இதுக்காகவே சக்திமானுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பாசில் ஜோசப் மலையாளத்துல மறுபடியும் ஒரு நல்ல படம் கொடுக்க போறாரு. ஆனா இந்த தடவை மலையாளமா இருக்காது, அது பாலிவுட்லயும் நல்லா பெரிய படமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. சீக்கிரமாவே அதுக்கான அப்டேட் நமக்கு வரும். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.